லைக் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது. லைக் சைல்ட்ஹுட்லேருந்து வந்து ஒரு மேட்சும் மிஸ் பண்ணாமல் பார்ப்பேன். ஸோ லைக் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது. தோனி பார்க்க தான் வந்திருக்கேன். ஸோ
ரொம்ப இதாக ரொம்ப தோனியை பார்க்கணுங்கிற ரொம்ப எக்ஸைட்மெண்ட் இருந்தது. ஸோ ஃபஸ்ட் டைம் நான் பார்க்க போகிறேன். So excited.
I am all the way from Singapore. செலவெல்லாம் பயங்கரமாக செலவாச்சு. டோட்டலாக வந்து எனக்கு ஃப்ளைட் கிடைக்கிறதே பெரிய விஷயமா இருந்துச்சு. ஃப்ளைட் எடுத்துகிட்டு அங்கேருந்து நைட் புக் பண்ணிவிட்டு காலையில் இங்கே வந்து இறங்கி ஓகே டிக்கெட்டை வாங்கிட்டு அதுக்கப்புறம் எல்லாமே தலை தோனிக்காக தான்.
ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது. ஆக்சுவலி தோனியோட ரொம்ப பெரிய ஃபேன்.
எக்ஸ்பெக்டே பண்ணல டிக்கெட் கிடைக்கும்னு. ஸோ அதனால் வந்து ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது எனக்கு. ஃபஸ்ட் டைம் வந்து தலை தோனி வந்து நேரில் பார்க்க போகிறோம் ஃபஸ்ட் டைம்.
ரொம்ப எக்ஸைட்டடாக தான் இருக்கேன். ஏன்னா வந்து லாஸ்ட்டாக LSG match தோத்துட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ ஒரு நல்ல கம்பேக்காக இருக்கும் நான் எதிர்பார்க்குறேன். ப்ளஸ் தோனி ஆடணும் இன்றைக்கி எப்படியாச்சும். அது நான் இந்த ஸ்டேடியமில் பார்க்கணும். ஏன்னா லாஸ்ட் டைம் எனக்கு வரக்கு சான்ஸ் கிடைக்கல. இன்றைக்கி நான் வந்திருக்கேன். கண்டிப்பாக தோனியோட பேட்டிங் பார்க்கணும். இதுக்காகவே விக்கெட்ஸ் போகணும்னு நான் எதிர்பார்க்குறேன்.
லாஸ்ட் மேட்ச் லூஸ் பண்ணிட்டு வந்திருக்கோம். இந்த மேட்ச் கண்டிப்பாக ரிவெஞ்ச் எடுக்கணும்ல. ஆப்வியஸ்லி தோனிக்கு தான் வந்திருக்கோம். லூஸோ வின்னோ MS Dhoni பார்த்தா போகிறோம், அவ்வளோதான்.
எனக்கு இதானே ஃபஸ்ட் டைமு. ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன். தோனியை பார்க்குறதுக்காக மட்டும்தான் வந்திருக்கேன்.
சிஎஸ்கே விளையாண்டா ஆப்வியஸாக is excited match தான். எல்லாருமே தோனி பக்கம் தான் வந்திருக்கோம். எங்கள் என்டையர் ஃபேமிலி தோனி பக்கம் தான் வந்திருக்கோம். வேறு எந்த இது கிடையாது.
ஓ, பயங்கர எக்ஸைட்டடாக இருக்கேன் கண்டிப்பாக. ஆனால் என்னோட ஃபேவரட் KL ராகுல். அது சொன்னால் அந்த சேனல்லேருந்து தூக்கிடுவீங்களா?
75லேருந்து பார்த்துருக்குறேன். 83 வேர்ல்டு கப்புக்கெல்லாம் எங்களுக்கு இந்த சான்ஸ்லாம் கிடைக்கல. அதான் இதுதான் ஃபஸ்ட்டு டைம் நான் மேட்ச் நேராக பார்க்கறதுக்கு வர்றேன்.
We are very much excited to see this CSK match.
First எக்ஸைட்டடாகவும் இருக்கேன். அந்த இது ரச்சின் ரவீந்திர டக் அவுட் ஆகிடக்கூடாதுன்னு ஒரு நர்வஸ்னஸ்.
திருச்சியிலேருந்து மேட்ச் பார்க்குறதுக்காக சென்னை வந்திருக்கிறோம். எங்கள் தோனியை விரும்பி நாங்கள் பார்க்குறதுக்காக ஆர்வத்தோடு எங்கள் ஃபேன்ஸ் எல்லாமே வந்திருக்கிறோம்.
யாரை பார்க்கறதுக்காக போறீங்க?
தோனி.
எவ்வளோ பிடிக்கும் உங்களுக்கு தோனியை?
செம்ம எக்ஸைட்டாக இருக்கிறோம். ப்ளஸ் டோனி வேறு இப்போது அடி அடி அடிக்கிறாரு.
ரொம்ப ஆர்வமாக இருக்குது தோனி பார்க்குறது.
நல்லா எக்ஸைட்டடாக தான் இருக்கும். ஆனால் அதுக்கு முன்னாடி நல்லா ஸ்கோர் வந்துன்னா அதை விட எக்ஸைட்டடாக இருப்போம் நாங்கள்.
டிக்கெட் ஆன்லைனு ஃப்ரெண்ட்ஸு அந்த மாதிரி ஏதாவது வாங்கிடலாம்.
சரி, எவ்வளோ செலவாச்சு உங்களுக்கு மொத்தமாக?
நாங்கள் ஒரு ஆளுக்கு 10,000 நாங்கள் செலவு பண்ணியிருக்கிறோம்.
ரிலேட்டிவ் மூலமாக கேட்டு வாங்கிட்டோம்னா
I spend almost like 50,000 எனக்கு மட்டும்.
ஒரு 10K பக்கத்தில் வரும்.
20K நான் ரெண்டு பேர் சேர்த்து
ஆல்மோஸ்ட் ஒரு 10-12,000.
பெர் ஹெட்டுக்கு 10,000 அந்த மாதிரி.
ஆமாம், 1700 டிக்கெட் ப்ரோ. இல்லை, நாங்கள் அந்த சிஎஸ்கே
ஐடி ஒன்று கிரியேட் பண்ணி அது வந்து தான்
அது மூலியமாக.
அதை இப்படிலாம் பப்ளிக்கில் சொல்ல முடியாது, <laughs> ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ட்ரை பண்ணால் கிடைக்கும், ஜென்வனாக கிடைக்கும்.
இல்லை, நார்மல் ப்ரைஸில் ஆன்லைனில் கொஞ்சம் கஷ்டம் தான். பட் லைக் இன்னும் 2-3 பக்கம் ட்ரை பண்ணி எடுத்து கிடச்சிருச்சு. எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாக சொல்லி வச்சு ஆன்லைனில் எடுத்து எல்லாம் வேறு 2-3 செக்ஷனாக கிடச்சிருக்கு. பட் ஸ்டில் லைக் இன்னும் எங்கே இருந்தாலும் எங்கேருந்து பார்த்தாலும் எங்கள் தலையை பார்த்தா போதும் அப்படின்ட்டு வந்துட்டு
ஆன்லைன் தான் ப்ரோ.
மாமாவால் வந்து எங்களுக்கு வந்து கிடைச்சது டிக்கெட்.
ஒருத்தன் வாங்கி கொடுத்தான், ஃப்ரெண்ட் ஒருத்தன் வாங்கி கொடுத்தான்.
ஃபஸ்ட்டு யார் போகிறாங்களோ அவங்களுக்கு தான் ப்ரோ கிடைக்குது. நாங்கள் ஒரு 8 o'clockலேருந்து வெயிட் பண்ணோம், கிடச்சிது. அது மாதிரி கொஞ்சம் வெயிட் பண்ணோம். நாங்கள் வந்துட்டு 3 டைமாக ட்ரை பண்ணோம், கிடைக்கல எதுவும். இந்த வாட்டி கிடச்சிது, லக்கு வந்துட்டோம், அவ்வளோதான்.
ஆன்லைன் டிக்கெட்
ஆன்லைனில் போட்டோம், கியூவில் இருந்துச்சு, டக்குன்னு கிடச்சிருச்சு.
சென்னை இருக்கும்போது இந்த கேள்வியெல்லாம் கேட்கவே கூடாது. மும்பையாவது ஆர்சிபி ஆகுது எல்லாம் இல்லை, அவங்களும் விளாட்றாங்க. இந்த வாட்டி கிளிக் ஆகல, கிளிக் ஆகும்போது அவங்க கண்டிப்பாக வருவாங்க.
ஆர்சிபி தான் ரூல் அவுட் ஆச்சு லாஸ்ட் மேட்ச்லேயே காலியில். எனக்கு கோலி ரொம்ப பிடிக்கும் தான், ஜெயிக்கணும்னு ஆசை இருக்குதா, பட் தெரியல. 11 பேரும் ஆடினா தான் ஜெயிக்க முடியும். எனக்கு சிஎஸ்கே தான் வரணும், அவங்க வர வேணாம் என்னை கேட்டால் அவ்வளோதான்.
மேபி ஆர்சிபி இதுக்கப்புறம் வாய்ப்பு இல்லைண்ணா, மேபி மும்பை வேணால் சான்ஸ் இருக்குது.
மும்பை வரதுக்கு பாசிபிலிட்டி இருக்கும் ப்ரோ. ஏன்னா ஆல்ரெடி அவங்களும் கப் ஜெயிச்சிருக்காங்க.
ஃபீலிங் எல்லாம் இல்லை ப்ரோ, நம்மளுக்கு பழகிடுச்சு, அவ்வளோதான். ஈசாலா கப் நம்ம சீட்டிங் பண்ணலன்னா, அந்த நோபால் இல்லைன்னா அன்றைக்கி மேட்ச் வின்னாங்க. எவ்வளோ இருக்குது அன்றைக்கி, பவுண்ட்ரி தரல, எவ்வளோ ப்ராப்ளம் இருக்குது. நம்மளுக்கு மட்டும் அப்படி பண்ணலாமா?
கண்டிப்பாக qualify is a default for us. Okay, qualify வந்து கண்டிப்பாக ஆகும். And we go up to semi this time, but we have a good team, RR and other people are there to falter with us. Let see how it goes up.
நிறையவே இருக்கு,
நிறையா இருக்குது. சரி, அதே மாதிரி மும்பை ஆர்சிபி அவங்க உள்ள போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? பிளே ஆஃப் ரெண்டு டீமுமே கண்டிப்பாக போகாது.
இல்லை இல்லை,
எதனால?
ரெண்டுமே எனக்கு பிடிக்காது.
உங்களுக்கு பிடிக்காது, அதனால ரெண்டுமே பிளே ஆஃப் போகாது.
ஆர்சிபியை பார்த்தா கொஞ்சம் பாவமாக தான் இருக்குது. விராட் கோலியும் என்னோட ஃபேவரட் பிளேயரு இன்னும். ஆனால் பாட்டம் ஆஃப் the டேபிளில் இருக்கிறதுனால கண்டிப்பாக ஒரு இது இந்த வாட்டி வருவாங்களானே தெரியல. பட் அவங்க வந்தால் கொஞ்சம் எக்ஸைட்டிங்காக இருக்கும். ஏன்னா அதுதான் ரொம்ப த்ரில்லிங்காக இருக்கும். பாட்டம் ஆஃப் the டேபிள்லேருந்து மேலே வருதுங்கிறது ஒரு பயங்கர எக்ஸைட்டிங்கான ஒரு ஜேர்னியாக இருக்கும். அதை பார்க்க நாங்களும் ஆவலாக இருக்கோம்.
ஆர்சிபி வாய்ப்பு இல்லை, ஆர்சிபி கிடையாது, மும்பை சான்ஸ் இருக்கு.
மும்பை கண்டிப்பாக ஆகும்.
மும்பை உள்ள போகிறதுக்கான வாய்ப்புகள்
வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு.
மும்பையும் சிஎஸ்கேவும் ஆடினா தான் மேட்ச்.
மும்பை பற்றி அவ்வளோவா கவலைப்படுறது கிடையாது.
ஆர்சிபி ரொம்ப கஷ்டம் ப்ரோ. எம்ஐக்கு சான்சஸ், எம்ஐ வந்து இன்னும் 7 மேட்ச் இருக்குன்னா 7ல் 6 வின் பண்ணா போயிடுவாங்க. பட் அதுவும் ஹைலி அன்லைக்லி. ஸோ எனக்கு தெரிஞ்சு மோஸ்ட்லி 2 பேரும் ரூல் அவுட் தான்.
வணக்கம், நம்ம ஸ்ரீபெரும்புதூர்லேருந்து வந்திருக்கோம். நம்ம வந்து எப்போவுமே பேப்பரில் தானே டிராயிங் பண்ணி வரைஞ்சிட்டு இருப்போம். அதனால் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு நம்ம தர்பூசணியில் டோனி ஃபோட்டோ வந்து ஒரு 4 ஃபோட்டோ ட்ரை பண்ணேன், நல்லாவே வந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இதை டோனி கிட்ட கொடுக்க நிறைய வாட்டி முயற்சி பண்ணியிருக்கேன், இது வரைக்கும் கொடுக்க முடியல. யாராவது ஹெல்ப் பண்ணால் நல்லாயிருக்கும் டோனி சார் கிட்ட கொடுக்கறதுக்கு. தர்பூசணி 65 ரூபா தான். இது வரையறதுக்கு 6லேருந்து 7 மணி நேரம் ஆச்சுங்க.
யூனிட்டி இல்லை, டீமில் யூனிட்டி இல்லை,
டீமில் யூனிட்டி இல்லை. ஒரு ஃபேனாக உங்களுக்கு ஃபீல் ஆகுது.
தோனியை பார்க்க மட்டும்தான் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக வந்திருக்கேன். பார்ப்போம் இறங்க வரான்னு தெரில.
கண்டிப்பாக சிஎஸ்கே தான் ஜெயிக்கணும், அது வேறு விஷயம்.
First experience with my dad, so ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது மேட்ச் பார்க்குறக்கு. ஜெயிக்கும் நம்புறேன் இன்னைக்கு.
அடுத்த வருஷமாக வருவோம், டோனியும் வருவார், அதுதான் ட்ரெண்டு.
மேபி இதோட லாஸ்ட் சீரீஸ்னால நாங்கள் அதை ஃபைனலாக பார்க்கணுங்கிற எண்ணத்தை வந்தோம்.
அஃப்கோர்ஸ் அவர் விளையாடுறதே நமக்காக தான் இந்த வருஷம். ஸோ அஃப்கோர்ஸ் யா, ஒரு மாதிரி ரொம்ப சேடாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் ஒரு ஒரு ஃபேன்ஸ்க்காக பண்ணுறது ரொம்ப ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்குது. எந்த பிளேயர்ஸ் பண்ணுவாங்களான்னு தெரியாது, பட் அவர் தலை நமக்காக பண்ணுறது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.